வாழ்க்கையை அழகாக, ஆனந்தமாக, தெளிவாக கொண்டு செல்றதுக்கான சிம்பிளான 6 அறிவுரைகள். 1, எதுக்கெடுத்தாலும் எல்லாத்துக்கும் கவலைப்படாதீங்க. காலையில் அழுதா ஈவினிங்கில் வந்து சிரிக்கணும். துக்கமோ மகிழ்ச்சியோ எதுவாக இருந்தாலும் அதிக நேரம் நம்மளோட உடல்நிலை வந்து எப்பயுமே எடுத்துக்காது. எல்லாமே கொஞ்ச நேரம் தான். மீறி போனால் அதை நீங்களே தான் பிடிச்சி தொங்குறீங்க அப்படின்னு அர்த்தம். 2, யதார்த்தத்துக்கு பழகுங்க, அதுதான் முக்கியம். யார் வேணாலும் கீழேருந்து மேலேயும் மேலேருந்து கீழேயும் ஒரே நாளில் மாறிடுவாங்க. எனக்கா இந்த நிலைமை அப்படின்னு வாயடிச்சு போகாதீங்க. உங்களை விட அவமானப்பட்டவங்க எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. 3, எதையும் ஆழமாக யோசிக்காதீங்க, எதையும் ஆழமாக நேசிக்காதீங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம் இது. நேசிக்கிறதும் அதுக்காக யோசிக்கிறதும் தான் அழுகையோட அடிப்படை காரணம் அப்படின்ற தத்துவத்தை புரிஞ்சுக்கோங்க. சமநிலையாக இருக்கிறதுக்கு கற்றுக்கோங்க. 4, ஒருத்தவங்க உங்களை விட்டு போயிட்டாங்கன்னா கெஞ்சாதீங்க. வேணுன்ற வரைய இருந்துட்டு திடீர்னு போகிறாங்களா, கஷ்டப்பட வேண்டியது அவங்க தானே தவிர நீங்கள் இல்லை. உதாசீனப்படுத்தினா உதறி தள்ளிருங்க. உங்களை விட்டு விலகி போனவங்க கிட்ட போய் தானாக அன்பை கொட்டாதீங்க. அதனால் வரக்கூடிய அற்ப கவலைகளுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. 5, ஏமாற்றம், துரோகம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க. பிறப்பு இறப்பு மாதிரி தான் துரோகமும் மனுஷங்களோட வாழ்க்கையில் ஒரு அங்கம். ஏமாற்றத்தை ஏற்றுக்கோங்க. அப்போ தான் அடுத்த முறை நீங்கள் ஏமாற மாட்டீங்க. இழப்புகளையும் இயல்பாக்கிக்கோங்க. அப்போ தான் இழப்புகளை பற்றின கவலை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. 6, அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பிடாதீங்க. வாழ்க்கையில் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆறுதலாக இருக்கிறதுக்கு உங்களை நீங்களே தயார்படுத்திக்கோங்க. வேறு யாரும் உங்களுக்கு எதுவும் செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்து நிற்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் தான் வேலைக்காரன், உங்களுக்கு நீங்கள் தான் எஜமான். எல்லாமே உங்களையும் உங்களோட மனசை பொறுத்தது மட்டும்தான். நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. Thank you.